மக்களே, வடை பாயசத்தோட அன்னதானம் 51 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. 365 நாளும் 4 வருட காலங்களை தாண்டி வழங்கப்படுகிறது. மக்களே, ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை, திருவாரூர் மாவட்டம். தயவு செஞ்சு அன்னதானத்துக்கு உதவுங்க, ஷேர் பண்ணுங்க. வடை பாயசத்தோட இத்தனை பேருக்கும் 51 நபர்களுக்கும் அன்னதானம் யார் வழங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா அன்னதானம் வழங்கி கொண்டு இருக்கிறது. பார்த்தீங்கன்னா பாப்பாவோட தாத்தா சௌரி ராஜன். அவங்க தாத்தாவுக்கு இன்னைக்கு முதலாம் ஆண்டு நினைவு நாள். பார்த்தீங்கன்னா விசுவோட அப்பா, அவங்களோட அப்பாவோட நினைவு நாளுக்கு தான் இன்னைக்கு முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்கு விசு அவங்க அவங்க பொண்ணை அனுப்பி இன்னைக்கு அன்னதானம் வழங்கிட்டு வாமான்னு சொல்லி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 51 பேருக்கும் விசுவோட பொண்ணு.